தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியில் முழுமையான தூண்டில் வளைவு அமைத்து தராததால் தமிழக அரசு மற்றும் மீன்வளத்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக நாட்டுப்படகு மீன்பிடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சுமார் ஆயிரத்து இருநூறு நாட்டுப்படகுகள் மூலம் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடல் சீற்றத்திலிருந்து படகுகளை பாதுகாக்க திரேஸ்புரம் கடற்பகுதியில் தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதற்காக தொடங்கப்பட்ட திட்டமும் பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் உரிய நடவடிக்கை கோரி திரேஸ்புரம் மீன் ஏல கூட்டத்தில் வைத்து அனைத்து நாட்டுப்படகு மீனவர்கள் கூட்டமைப்பு சார்பில் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழக அரசு மற்றும் மீன்வளத்துறை தங்களின் கோரிக்கையில் உடனடியாக தலையிட்டு பொதுப்பணித்துறை மூலம் உடனடியாக தூண்டில் வளைவு அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. மேலும் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி ஒருநாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் நாட்டுப்படகு மீன்பிடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.